ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இறைவன் இருக்கின்றாரா இல்லையா? வாழ்க்கை பற்றிய சிந்தனையில் பெரும்பாலும் நாம் நம் குடும்பம், உறவுகள் போன்ற சிறிய சம்சார வட்டத்துக்குள் சிக்கிக்கொள்கின்றோம். புலன்களுக்கு சுகத்தை தரும் பொருள்களின் மேல் எண்ணங்கள் லயித்து இருக்கும்போது மனம் அவைகளோடு ஒட்டிக்கொள்கின்றது. சதா அவைகளைப் பற்றியே நினைத்து வட்டமிடுகிறது. அது என்ன கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்று அந்த பொருளின் மேல் ஆசையை தூண்டுகிறது. இந்த ஆசை சிந்தனை தொடரும்போது அதை அடையாமல் விடப்போவதில்லை என்ற வேகமும் வெறியும் உண்டாகின்றது. ஆசை பேராசையாக மாறுகின்றது. அது தடை போடும்போதோ அல்லது கிடைக்காமல் போகும்போதோ அது ஏமாற்றமாக மாறுகின்றது. ஏமாற்றம் கோபத்தை தூண்டுகின்றது. கோபம் நம் மனதை இரண்டு வகையில் பாதிக்கின்றது. முதலில் தெளிவாக யோசிக்கும் திறமையை மூடி மறைக்கின்றது. இந்த குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் கற்றுக்கொண்ட நல்ல விஷயங்கள் மறந்து போகின்றன. இதனால் புத்தி தடுமாறுகின்றது. சரியான முடிவு எடுக்க முடியாமல் தவறான பாதையில் சிக்கிக்கொள்கின்றோம். தெய்வீக சிந்தனை மறந்து போகின்றது. தவறான பாதையில் சிக்கிக்கொண்ட பிறகு நாம் சந்திக்கும் பிரச்சனைகள் பெரிதாகும் போது அவைகளிலிருந்து விடுபடுவது முக்கியமாகி அவைகளுக்கும் விடை தேடுவதே நம் முதல் பணியாகின்றது. இந்த பிரச்சனையில் ஆறுதல் கிடைக்க மீண்டும் ஆன்மீகம் தேடுகின்றோம். எதிர்பார்த்த நிவாரணம் கிடைக்காத போது ஆன்மீகத்தின் மீதும் தெய்வீகத்தின் மீதும் நம்பிக்கை குறைந்து ஏமாற்றம், வெறுப்பு ஏற்படுகின்றது. ஏமாற்றத்தின் உச்சத்தில் எடுக்கும் மிக பெரிய முடிவு கடவுள் மறுப்பு சிந்தனை, நல்ல வழி நாத்திகம் என்று நம்புவது. நாம் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்று இருந்தால் அது ஆன்மீகம் மட்டுமே. எக்காலத்திலும் தன்னை நாடி வந்தோரை காப்பது இறை சக்தி, தெய்வீக ஆற்றல் மற்றும் பிரபஞ்ச சக்தி மட்டுமே. இறைவனை தொழுவோம். நியாயமாக எண்ணிய ஆசைப்பட்ட எல்லாவற்றையும் பரிபூரணமாக அடைவோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.